அல்லாஹ் பாதுகாப்பவன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான மிகப்பெரிய அம்சம், நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகள்லையும் சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் ஒரு முஃமினுக்கு தேவை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு. அதான் சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜபல் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அவனுக்கு ஏதாவது நலவு நடந்தால் அல்லாஹ்வை புகழ்கிறான், ஏதாவது சோதிக்கப்பட்டால் என்ன செய்கிறான்? அவன் பொறுமையாகிறான். என்ன பொறுமையாகிறான்? சரி, அல்லாஹ் கொடுத்துட்டான், என்ன பண்றது, பொறுமையா இருப்போன்னு இல்லை, இது அல்லாஹ்வுடைய விதி, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான். அந்த இரண்டும் அவனுக்கு நலவாகிறது என்று சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொன்னாங்க. சரியா? இப்போ இந்த வாழ்க்கை நம்ம எதிர்நோக்கக்கூடிய காலம், நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை மிக சோதனைக்கும் சிரமங்களுக்கும் இன்னல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் எல்லாவற்றுக்கும் உள்ளாகும். இதில் நீங்கள் யாருடைய பாதுகாப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய கரத்தில் தான் இருக்கு. மனிதர்களாகிய நம்ம இடத்துல எதுவும் இல்லை. இது வெறும் உடல், இதில் இருக்கக்கூடியது தஈஃபன், ரொம்ப பலகீனமான ஒரு சக்தி. ஹோலிக்கல் இன்சானு தஈஃபா, இவ்வளோ பலமுள்ள ஒரு மனிதன் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தால் படுத்துறான் இல்லையா? ஒரு சின்ன ஒரு நோய் வந்தால் முடங்கிருவோம். ஒரு சின்ன வலி வந்தால் அந்த வலியுடைய காரணம் உள்ள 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 உறுப்புகளுடைய சோர்வு என்றால் அவ்வளவுதான், அவனுடைய வாழ்க்கை அதோடு முடங்கிரும். அல்லாஹ் அவனை பாதுகாக்கணும், காலையில பாதுகாக்கணும், மாலை பாதுகாக்கணும், இரவுல பாதுகாக்கணும், அவனுடைய உறக்கத்தில் பாதுகாக்கணும், அவனுடைய தொழிலில் பாதுகாக்கணும், அவனுடைய கல்வியில பாதுகாக்கணும், செல்வத்தில் பாதுகாக்கணும், அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். இவ்வளவு பாதுகாப்புக்கும் யாரை அவனை அழைக்க வேண்டியிருக்கு? அல்லாஹ்வை அவன் அழைக்க வேண்டியிருக்கு. சரியா? இப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நம்ம கேட்கணும். அதுதான் நம்முடைய சிரமங்கள் சோதனைகள்ல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கும். அல்லாஹ்வை நம்மளோட வச்சிருக்காம நம்ம யாரை நம்மளோட வச்சிருந்தாலும் அதுல பிரயோஜனம் இல்லை. அல்லாஹ்வை நம்மளை வச்சிருக்கோமா இல்லையா, நம்முடைய செயல்பாடு தான் நமக்கு.